வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அடினியம் எப்படி பாட் பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் ஆன்லைனில் கொஞ்சம் அடினியம் செடி வாங்கியிருந்தேன். ஒரு பத்து வெரைட்டி ஆஃப் அடினியம் வாங்கியிருந்தேன். நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. செடியெல்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகளில் மொட்டுக்களும் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நான் எப்படி அடினியம் செடியை பாட் பண்ணுவேன்னா, மண்கலவை எப்படி தயாரிப்பேன்னா, ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு கார்டன் சாயிலு, அப்புறம் மாட்டு சாணம் எடுத்துக்குவேங்க. நான் அப்படி தான் வந்து அடினியமை பாட் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா மணல் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. கார்டன் சாயிலுக்கு பொதுவாக செம்மண் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பாருங்கள், இப்போ பாட் எடுத்து வச்சுருக்கிறேன். கடையிலேருந்து ஒரே மாதிரி ஒரு பத்து பாட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஹோல்ஸ் இருக்காது, நம்ம தான் ஹோல்ஸ் போட்டுக்கணும். இப்போ இந்த பாட் எல்லாத்தையுமே ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஹோல்ஸ் போட்டு எடுத்தாச்சுங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கிற மண் கலவையை இந்த பாட்டில் நிரப்பிட்டு நம்ம செடிகளை நட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா செடியுமே நட்டாச்சு. இதனோட வளர்ச்சி எப்படி பூ வருது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.